நம்மளாலே வாழ
விட்டுருங்க, விட்டுருங்க, ஃப்ரீயா விடுங்க.
பயப்படாத, பயப்படாத. ஏப்பா, அந்த மாதிரி ஃப்ரீயா விடுங்கப்பா. நீங்க பாட்டுல வருது பெரிய மாடா இருக்கு, நல்லா இருக்கு. விட்டுருங்க, எல்லாம் விட்டுருங்க, எல்லாம் விட்டுருங்க, எல்லாம் விட்டுருங்க.
விட்டுருங்க, நூத்தி எட்டுக்காரங்க பாத்துக்கிடுவாங்க.
ஓகே,
விட்டுருங்க, ஓரம் பண்ணுங்க சார். விட்டுருங்க, விலகுங்க, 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 வழி விடுங்க.
எவ்வளவு பிரேக் அடிச்சு இப்படி வந்து
வீடு முழுசா உடஞ்சு விழுந்துருச்சு.
தம்பி பார்த்து, நம்ம நேரங்காலம் சரியில்லை. ஏதோ ஒரு கடவுளோட பெரிய ஒரு புண்ணியத்துல தான் இன்னைக்கு நம்ம இது பண்ணோம். அந்த மரத்தை பாருங்க, அந்த மரம் கொஞ்சம் தாங்கிருச்சு. மரம் அந்த வேறு இந்த வண்டியும் நல்லா பேலன்ஸ் பிடிச்சி நின்றுக்குச்சுங்க.
மரத்துனால தான் நிற்கிது.
இந்த ஒரு கீழே இருக்கிற ஊக்கு, அது கோர்த்து இழுத்து.
ஆமாம், ஓகே,
என்னமாமா? போதும்.
கொஞ்சம் கேட்க மாட்டேங்குதா? கயிறு எதுவும் இல்லையா? வண்டி மேல கயிறு லாரில லாரில இருக்கான் பாருங்க. அண்ணா, அந்த லாரில கயிறு இருக்கான்னு பாருங்க.
கீழே எத்தனை பேர் இருக்காங்க?
கயிறு இல்ல. ஏங்க, அந்த வேற பஸ்ல எல்லாம் கேட்டு பாருங்க. அந்த பஸ்ல யார் பஸ்ல வந்தது? பஸ்ஸுக்கு மேல கட்டுறதுக்காக வச்சிருக்க மாட்டாங்களா கயிறு?
நாலஞ்சு பேர் இருக்கிறதெல்லாம் எடுங்க.
அந்த கயிறை ஒரு ஆள் இருந்தாங்கன்னா அவுத்து திரும்ப நம்ம மேலே ஏற முடியாது, தூக்கி போடவும் முடியாது. அண்ணா, கீழே யாராவது இருக்கீங்களா?
அண்ணே அண்ணே, இந்த இருக்குண்ணே, இந்த ஒரு லேடிஸ் மட்டும் இருக்காங்க.
ஒரு லேடி மட்டும் தான் இருக்காங்க. போதும் சார், பார்த்து பார்த்து.
அதனால அந்த தண்ணி மட்டும் வேணும்னே அவங்களுக்கு.
கொஞ்சம் தண்ணி கொண்டு வாடே.
அந்த கீழே அந்த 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 அனுப்பிடு.
ஒத்தடி சாமி, ஆம்புலன்ஸ்
ஆ சொல்லுண்ணே. ஆமாண்ணே, தண்ணி வேணும்ண்ணே.
ஸ்ட்ரெச்சர் வச்சு கயிறை கட்டி தான் தூக்கி சுமக்க முடியும்.
இருக்காப்புல அந்த அந்த கீழே தான் சத்தம் போட்டிருக்கான். அந்த அந்த பையன் இருந்தால் கூட தண்ணியை பிடிச்சி வர சொல்லியிருக்கான்.
பூரா செடி வேற, பூரா முள்ளு செடி.
பக்கமாக இருந்தா அந்த கீழே ஒரு சரி சரி.
கையில குத்திட்டு வந்திருக்கேன்.